Okay, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வால்மார்ட்டில் ஒன் நைன்ட்டி எயிட் டாலருக்கு ஒரு லேப்டாப். அந்த லேப்டாப் வந்து அதோட கான்ஃபிகரேஷன் என்ன, அந்த டீட்டெயிலாம் பார்ப்போம். இப்போது வால்மார்ட்டில் இப்போ தான் வந்தது இந்த பெட்டி. இது வந்து thanks giving டேக்கு டீல் போட்டிருந்தான். டீல் போட்ட லேப்டாப் அப்படிங்கிறதுனால சரி வாங்குவோம், சீப்பாக இருந்தது அப்படிங்கிறதுனால. நம்மள்ட்ட கொஞ்சம் ஹை கான்ஃபிகரேஷன் லேப்டாப்பும் இருக்குது. ஒரு சீப்பான லேப்டாப் வேணும் பேசிக் பர்பஸுக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த லேப்டாப் வாங்கினோம். இது வந்து லெனோவா. இதோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து எயிட் ஜிபி ரேம், அப்புறம் வந்து two fifty six G B S S D, Intel core i three இருக்குது. புது லேப்டாப் இப்போ தான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பண்ணோமா? வாங்க பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுவோம். பண்ணுவோமா? ஸோ லெனோவா லேப்டாப் எப்படி வந்திருக்கு பாருங்கள். உள்ள தெர்மோகால் எல்லாம் போட்டு சூப்பராக அருமையாக வந்து பேக் பண்ணி வந்திருக்கு. ஒன் நைன்ட்டி எயிட் டாலர் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியன் கரன்சியில் பார்த்தோம் அப்படின்னா பதினேழாயிரம் ரூபாய்க்கும் கம்மி. சார்ஜர் இதெல்லாம் வந்து தனியாக இன்னொரு இதில் இருக்குது பாருங்கள். ஸோ இப்போல்லாம் சார்ஜர் வந்து ரொம்ப சின்னதாக குட்டியாக தான் வருது. இவ்வளோ சின்னதாக அப்படியே வந்திருக்கு. ஒரு கிள ஒரு கேபிள். இந்த கேபிள் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் ப்ளக்கில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது இதில் இருக்குது. இப்போது யூசர் மேனுவல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா Lenovo ideapad laptop. Lenovo ThinkPad நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா லெனோவா திங்க் பேட் ஆஃபீஸ் கொடு லேப்டாப் கொடுப்பாங்க. இது வந்து Lenovo IdeaPad three i அப்படின்னு அந்த கான்ஃபிகரேஷன் நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் என்ன கான்ஃபிகரேஷன் அப்படின்னு. இது ஓவராலாக ஒன் நைன்ட்டி எயிட் டாலர். அப்புறம் சூப்பராக பேக்கேஜ் பண்ணி நல்லா ஸ்லிம்மாக இருக்குது லேப்டாப். சூப்பராக இருக்குது லேப்டாப், நல்லா ஸ்லிம்மாக இருக்குது. ஒரு சில லேப்டாப் வந்து வரும்போதே நம்ம அப்படியே ஆன் பண்ண ஆன் ஆகும். ஒரு சிலது கொஞ்சம் நேரம் சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ அந்த லேப்டாப் பாருங்கள், எயிட் ஜிபி ரேம், அப்புறம் வந்து two fifty six G B S S D. இது வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல் போட்டிருந்தாங்க வால்மார்ட்டில். அந்த கிளியரன்ஸ் சேல் பார்த்துட்டு அப்புறம் இதே கான்ஃபிகரேஷன் இந்தியாவில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தேன். அமேசான் டாட் இன்ல இதே லேப்டாப் வந்து சேம் லேப்டாப் முப்பத்தி மூணாயிரரூவா போட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் டிஃப்ரென்ஸ். ஸோ இதெல்லாம் சும்மா உள்ளே வச்சுருக்காங்க, அந்த ஸ்க்ரீன் ப்ரொடெக்டருக்கு மாதிரி ஸ்க்ரீனும் கீபோர்டும் ஸ்க்ராட்ச் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி. Get the best from your P C with Lenovo services. அதுக்கப்புறம் வந்து யூஸ் கூப்பான் கோடு வேறு போட்டிருக்காங்க, ஒரு for fifteen percent discount at check out அப்படின்னு சொல்லி. இது வந்து பிசி வாரண்டிக்காக கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஸோ இப்போ லேப்டாப் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? So laptop number keypad number கீயோடு இருக்குது. இந்த லேப்டாப் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் இன்ச் லேப்டாப். ஸோ இந்த சிக்ஸ்டீன் இன்ச் லேப்டாப் வெயிட் வந்து பெருசாக இல்லை, லேப்டாப் நல்லா லைட் வெயிட்டாக தான் இருக்குது. அன்றைக்கி நம்ம டூ இன் ஒன் லேப்டாப் பார்த்தோம். அந்த டூ இன் ஒன் லேப்டாப் வந்து அதே வெயிட்டு தான் கிட்டத்தட்ட இருக்குது. ஸோ கோர் ஐ த்ரீ இங்கே போட்டிருக்கு, இன்டெல் கோர் ஐ த்ரீ அப்படின்னு. அதே மாதிரி நம்ம இந்த கேமராவும் வந்து அந்த கேமரா பட்டனும் இருக்குது இதில். அது போக ஸ்டிக்கரும் ஏதோ ஒன்று ப்ளீஸ் ரிமூவ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இங்கே கேமராவுக்கு. அதே மாதிரி கேமராவும் அந்த லிட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம கேமரா யூஸ் பண்ணாதப்போ அதை க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்காக. இப்போ லேப்டாப் ஆன் ஆகுதான்னு பார்ப்போமா? ஆன் ஆகலான்னு சார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ லேப்டாப் வந்து சார்ஜ் பண்ணணும் போல இருக்குது, ஆன் ஆகலை. அதனால் லேப்டாப் சார்ஜ் பண்ணுவோம். கேபிள்லாம் எடுத்து அப்படியே கனெக்ட் பண்ணுவோம். இது எங்கே கனெக்ட் பண்ணுறது? இது இந்த சைடில் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்குது. ஸோ இந்த லேப்டாப் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்டில் வந்து ஒரு யூஎஸ்பி இருக்குது, அப்புறம் வந்து ஒரு ஹெச்டிஎம்ஐ அவுட்புட் இருக்குது, அப்புறம் வந்து ஒரு டைப் சி இருக்குது. ஒரு டைப் ஏ யூஎஸ்பியும் ஒரு டைப் சி யூஎஸ்பியும் இருக்குது. அது போக வந்து நம்மளுக்கு மைக்ரோஃபோன் இது வந்து jack three point five mm jack இருக்குது, ஹெட்செட் கனெக்ட் பண்ணுறதுக்காக. அப்புறம் இந்த சைடு பார்த்தோன்னா இந்த சைடும் வந்து ஒரு யூஎஸ்பி ஏ கனெக்டர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எஸ்டி கார்டு ரீடரு. ஸோ இதெல்லாமே இருக்குது. ஓவராலாக லேப்டாப் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஒன் நைன்ட்டி எயிட் டாலருக்கு கண்டிப்பாக பதினேழாயிரம் ரூபாய்க்கு வந்து உண்மையிலே ஒர்த்தான ஒரு லேப்டாப். ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. Lenovo IdeaPad Slim three i. So இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட் எயிட் இன்ச்சு, அது வந்து வெப்சைட்டில் சிக்ஸ்டீன் இன்ச் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி கேமராவுக்கு வந்து அந்த சட்டர்லாம் கொடுத்துருக்காங்க க்ளோஸ் பண்ணுற மாதிரி. இப்போது நம்ம சார்ஜ் போட்டதுனால ஆன் பண்ணுவோம். ஆன் ஆகுது, எல்இடிலாம் ஆன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பதினேழாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான லேப்டாப் லெனோவாலேருந்து. இதே வந்து இதே சேம் கான்ஃபிகரேஷன் சேம் லேப்டாப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரரூவா. ஸோ உண்மையிலே ஒரு கிளியரன்ஸ் சேல் தான். இப்போ ரீ வாங்கினதுக்கப்புறம் நேற்று வந்து இந்த லேப்டாப் வந்து வெப்சைட்டில் பார்த்தேன். இந்த லேப்டாப் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் அப்படின்னு இருந்தது வால்மார்ட்டில். பூட் ஆகுது. ஸோ பதினேழாயிரம் ரூபாய்க்கு உண்மையிலே ஒர்த்தான லேப்டாப்.
ம் பூட் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டேட்டு இது லாங்குவேஜ்லாம் சூஸ் பண்ணிட்டு அப்புறம் யூசர் நேம்லாம் செட் பண்ணி அப்படியே விளையாட வேண்டியதுதான். இதே மாதிரி நீங்கள் யூஸ்ஃபுல்லான டெக் வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
To set up your device using a screen reader, turn on Narrator by pressing Windows plus Control plus Enter.
பாருங்க.
For more accessibility features, press Windows plus.
ஓகேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.